மல்லை சத்யால இல்லையே. அவர் எட்டு தொண்ணூத்தி ஆறுக்கு பிறகு வர்றார். அவர் பேர் வந்து ம- என்ன ஆச்சுன்னா, என்கிட்ட தான் ஏ ஃபார்ம் பி ஃபார்ம் பண்ணாங்க திருப்போரூர்ல. இவர் பேர் சத்தியசீலனோ ஏதோ பேர்.
ம்.
அப்புறம் சத்தியசீலன், அப்பதான் மல்லை சத்யா. நாங்க வைகோ வந்து அறிவாலயத்திலிருந்து கீழே எடுக்கும்போது ஜம்காலத்தை பிடிச்ச ஆட்கள் நாங்க. எங்களுக்கே வாழ்வு இல்லையே. இப்போ வை அது பிறகு வைகோனால உங்களுக்கு வெளிச்சம் வந்தது. அது படி உங்களுக்கு தெரியுமா? எங்க இந்த ஆ, இந்த சத்தியசீலன்னு அப்ப பேருங்க. மல்லை சத்யா வந்து வைகோனால தான் ஆனார்.
ம், ம்.
வைகோனால தான் அவர் வெளிச்சம் கிடைச்சது. எங்களுக்கு வைகோ வெளிச்சம் போடல. எங்க வெளிச்சத்துல வைகோ இருந்தார். எங்க வெளிச்சத்துல வைகோ பாதுகாப்பா இருந்தார். நாங்க வெளிச்சம் ஏற்கனவே கா நாற்பது ஐம்பது வருஷமா அரசியல் இருந்து வெளிச்சம் வாங்க. இப்ப இந்த இவர் சொல்றார் இல்லையா, ம- ம- சத்யாங்கிறவரு, இவருக்கு வைகோனால தான் ஏ டு இசட். இப்போ ஏதோ பிடிக்கல. இப்போ இது நான் இதெல்லாம் சொன்னேனே அவர்கிட்ட, வைகோட்ட, நீங்க எங்களை போன்ற ஆட்கள்லாம் புறக்கணிக்கிறீங்க, புதுசா வர்ற ஆட்களுக்கு வெளிச்சம் காட்டுறீங்க, எல்லா வாய்ப்பும் கொடுக்குறீங்க.
ம்.
மல்லை சத்யாவுக்கு அத்தனை வாய்ப்பு கலை வைகோ கொடுத்தாரே, எல்லா தேர்தலையும் போட்டி போடுற வாய்ப்பு கொடுத்தாரே.
ம்.
இப்போ போன சட்டமன்ற தேர்தல் கூட ஏதோ ஒரு மதுரா மதுராந்தகமே கொடுத்தாரு. எனக்கு அந்த வாய்ப்பு கூட கொடுக்கவே இல்லை. கூடயே கிட்டத்தட்ட அவருக்கும் எனக்கும் காங்கிரஸ் இருந்த காலத்துல இருந்து அவருக்கு நம்ம நெருக்கம். புரியுதா உங்களுக்கு? ரெண்டாவது, நாடாளுமன்றத்துக்கு போறாரு ஏஎஸ் பொன்னம்மாள், பாரமலை நெடுமாறன், இவங்க ஓட்டு வாங்கி ஜெயிக்க வச்சு அவர் அனுப்புற. அதை நன்றி காட்டல எனக்கு.